உலகம் பூரா ஒவ்வொரு நாளும் 35,000 பேருக்கும் மேல சிகரெட், ஆல்கஹால் மற்றும் அதர் இல்லீகல் ட்ரக்ஸ் போன்ற அடிக்ஷன்னால உயிரிழக்கிறாங்க. இதுல 5000க்கும் மேல இந்தியாவில் மட்டும். அப்படின்னா ஒவ்வொரு 20 செகண்டுக்கும் ஒருத்தர். இது தெரிஞ்சும் மக்கள் இன்னும் அதிகமாக தான் கன்சியூம் பண்றாங்களே தவிர கம்மி பண்றதில்ல. உயிரிழக்கிறது மட்டும் இல்லாம பலவித உடல் மற்றும் மன நோய்களுக்கு ஆளாகிறாங்க. எந்த விஷயத்தையும் சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாம, ஃபேமிலி லைஃபையும் ப்ரொஃபஷனல் லைஃபையும் அவங்க நினைச்ச மாதிரி கொண்டு போக முடியாம, உடம்புல எனர்ஜி இல்லாம மோட்டிவேஷன் இழந்து டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? நீங்க எடுக்கிற அந்த first puff or first sip தான். பல சமயங்கள்ல இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க வைக்கிறதா இருக்கலாம். அல்லது இதெல்லாம் கன்சியூம் பண்றதுனால உங்க பிரச்சனைகள் சரியாகி சந்தோஷம் கூடுங்கிற ஒரு மிக தப்பான நினைப்பா இருக்கலாம். இதை எந்த பைத்தியக்கார முதல்ல சொன்னான்னு தெரியல. உண்மையில இதெல்லாம் எடுக்கிறதுனால சந்தோஷம் குறைஞ்சு அடிக்ஷன் அப்படிங்கிற இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை தான் உருவாகுது. இப்போதைக்கு உலகம் பூரா 300 கோடிக்கும் மேல மக்கள் ஏதாவது ஒரு போதைப் பொருளை உட்கொள்றாங்க. இதுல இந்தியாவில் மட்டும் சுமார் 45 கோடி பேர். சிகரெட் போல டொபாக்கோ பழக்கம் கிட்டத்தட்ட 100 கோடி பேருக்கும் மேல. அதுல இந்தியாவில் மட்டும் 26 கோடி பேர். ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்க 230 கோடிக்கும் மேல. இந்தியாவில் மட்டும் 16 கோடி பேர். அது மட்டும் இல்லாம 30 கோடிக்கும் மேல மக்கள் இல்லீகல் ட்ரக்ஸையும் பயன்படுத்துறதா சொல்றாங்க. அதுல 3 கோடி பேர் இந்தியாவில் மட்டும். எந்த போதைப் பொருளை கன்சியூம் பண்ணாலும் ஏதாவது ஒரு விதத்துல அவங்கவங்க பாடி கண்டிஷனும் மென்டல் கண்டிஷனும் பொறுத்து நிச்சயமா பாதிப்பு உண்டாகும். அதனால எல்லாமே டேஞ்சரஸ் தான். அதே போல ஒரு பெக்கு தாண்டா, ஒரு பஃப் தாண்டா, ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸை முதல்ல கட் பண்ணுங்க. He is dangerous than all these drugs. ஏன்னா அந்த ஒரு சிப்பு தான் பிற்காலத்தில் மெல்ல மெல்ல எப்பவாவதுன்னு ஸ்டார்ட் பண்ணி லேட்டரில் ஹேபிட்டாக மாறி கடைசியில் அடிக்ஷனாக மாறும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இதை சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு டாக்ஸிக் எனிமியால் மட்டும்தான் முடியும். So even a puff or a sip is very very dangerous. நம்ம ஆல்ரெடி பார்த்தது மாதிரி எல்லா போதைப் பொருளும் டேஞ்சரஸ் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் நம்மளை அழிக்கும். இருந்தாலும் டேஞ்சரஸ் ஸ்கோர் பார்த்தா அஞ்சாவது இடத்துல வீட்ஸ் ஆர் கேனபீஸ்ன்னு சொல்லக்கூடிய கஞ்சா. இது பல கண்ட்ரீஸில் லீகலாக இருந்தாலும் இந்தியாவில் இன்னும் இல்லீகல். இதை கண்டினியூஸாக கன்சியூம் பண்ணுறதுனால உங்கள் மைண்ட் ஹெவியாக இம்பேக்ட் ஆகும். எதுலேயும் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. உங்கள் memory and learning power impact ஆகும். உங்கள் ஐக்யூ கம்மியாகும். பேஷன், கோல், ஸ்டடீஸ், ஒர்க்குன்னு எதுலேயும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் இதோட டேஞ்சரஸ் ஸ்கோர் 5 out of 10. அடுத்ததா நாலாவது இடத்துல ஆல்கஹால். ஜஸ்ட் சில் பண்ணுறதா நினச்சி நீங்கள் பருகிறது எ கிளாஸ் ஆஃப் எத்தனால். இது உங்கள் பிரெயினோட கண்ட்ரோல் சென்டரை டைரக்டாக அட்டாக் பண்ணுறதுனால உங்கள் மூளை கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ப உங்கள் உடம்பால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்ணவோ முடிவெடுக்கவோ முடியாது. பருக பருக உங்கள் லிவர் ஆல்கஹாலை பிரேக் பண்ண கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு நாள் செயலிழந்துரும். இதை பருகிறதுனால ஒரு வருஷத்துக்கு 30 லட்சம் பேருக்கும் மேலே உயிரிழக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் 1.5 லட்சத்துக்கும் மேலே. அதனால இதோட டேஞ்சரஸ் ஸ்கோர் 7 out of 10. அடுத்ததா மூணாவது இடத்துல சிகரெட்ஸ், போதைப் பொருட்களின் அதிபதி, கிங் ஆஃப் அடிக்ஷன் சொல்றாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 80 லட்சம் பேர் சிகரெட்டால உயிரிழக்கிறாங்க. இதுல இந்தியாவில் மட்டும் 14 லட்சத்துக்கும் மேலே. ஒரு Puff இழுக்கும்போது டார், ஆர்சனிக் போன்ற 7000க்கும் மேலே டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் உடம்புக்குள்ள போகுது. பிரெயினை ட்ரிக் பண்ணி ஒரு சில வினாடிகள் காமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். ஆனால் யூஸ் பண்ண யூஸ் பண்ண லங்ஸ், ஹார்ட்னு எல்லாமே கருகி போயிடும். மூச்சு விடுறதே ஹார்டாக இருக்கும். உடலளவில் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். அதனால இதோட டேஞ்சரஸ் ஸ்கோர் 8 out of 10. அடுத்ததா ரெண்டாவது இடத்துல பான் மசாலா, குட்கா, சைனி மாதிரி சூவிங் டொபாக்கோ. இது டொபாக்கோ மட்டும் இல்லை, அரிகா நட் ப்ளஸ் நிக்கோட்டினோட எக்ஸ்ட்ரீம்லி அடிக்டிவ் ப்ராடக்ட்ஸ். இதை யூஸ் பண்ணுறதுனால mouth cancer, jaw cancer, gum டிஸ்ட்ரக்ஷன்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. இந்தியாவில் மட்டும் 77,000 பேர் ஒரு வருஷத்துக்கு மவுத் கேன்சரால் உயிரிழக்கிறாங்க. தப்பிக்க வழி மிக குறைவாக இருக்கிறதுனால இதோட டேஞ்சரஸ் ஸ்கோர் 9 out of 10. அடுத்ததா முதல் இடத்துல hard drugs, injectables, cocaine, heroin, meth, MDMA மாதிரி. இது மற்ற போதைப் பொருள்கள் போல ஸ்லோ பாய்சன் கிடையாது, இம்மீடியட் டிஸ்ட்ரக்டர். கொக்கைன் பிரெயினோட ப்ளஷர் சென்டர் அட்டாக் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி டோப்பமினை ரிலீஸ் பண்ண வைக்கும். இது அப்போதைக்கு ஒரு இன்டென்ஸ் வயலண்ட் ஹையை உருவாக்கும். அந்த ஹை முடிஞ்சதும் மறுபடியும் மூளை அதை தேடி போகும். இதுதான் ஹைப்பர் அடிக்ஷன் உருவாக காரணம். ஹெரோயின் மாதிரி இன்ஜெக்டிவ் ட்ரக்ஸ் உங்க நரம்புகளை அழிச்சிரும், ஹார்ட்டை பலவீனப்படுத்தும். ஊசியை ரீயூஸ் பண்றதுனால HIV, hepatitis போன்ற நோய்கள் வர வாய்ப்பு மிக அதிகம். மெத் மாதிரி மிக கொடூரமான ட்ரக்ஸ் உங்க உடம்பில் உள்ள ஒவ்வொரு பார்ட்ல இருந்தும் கேலரிஸை சுரண்டி சாப்பிட்டு உங்களை அழிச்சிரும். இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுக்கிறதுனால சில மாசங்களிலேயே heart failure, overdose, stroke, hallucination உருவாகி சாவுக்கு வழிவகுக்கும். இந்தியாவில் மட்டும் ஒரு வருஷம் 1.5 லட்சம் பேருக்கும் மேலே இதனால் இறந்து போகிறாங்க. இதோட டேஞ்சரஸ் ஸ்கோர் 10 இல்லை, 100 out of 10 கொடுக்கலாம். அவ்வளோ டேஞ்சரஸ். ஓகே, குடிக்காம, சிகரெட் பிடிக்காம, ட்ரக்ஸ் எடுக்காம இருந்தால் மட்டும் 100 வருஷம் வாழ்ந்துருவோமா? இருக்கிற வரை சந்தோஷமா வாழலாம்னு சில தற்கூரி சொல்றதை கேட்டு நீங்க உங்க வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. சந்தோஷத்துக்கு அர்த்தம் தெரியாதனால தான் இப்படியெல்லாம் பேசுறாங்க. நாம எவ்வளோ நாள் வாழ்கிறோங்கிறத விட வாழும்போது நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழ்கிறோமாங்கிறதும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் தொந்தரவு கொடுக்காம வாழ்கிறோமாங்கிறதும் தான் முக்கியம். எந்த துறையை வேணாலும் எடுத்துக்கோங்க, போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையில ஜெயிச்ச ஒரு எக்ஸாம்பிளை காமிங்க பார்ப்போம். அழிஞ்சவங்க தான் ஜாஸ்தி. அதே சமயத்தில் போதைக்கு அடிமையாகாம ஜெயிச்சவங்க பல பேர் இருக்காங்க. உங்களை சுற்றி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ப்ரொஃபஷனல் லைஃப் மட்டும் இல்லை, போதைக்கு அடிமையானவங்களோட குடும்ப வாழ்க்கையே ஒரு நரகம் மாதிரி தான் இருக்கும். அவங்க பேரண்ட்ஸ், மனைவி, குழந்தைகள்னு எல்லாரும் அந்த இடத்துலயே தான் வாழணும். உண்மையான நிரந்தர பீஸையும் சந்தோஷத்தையும் விட்டுட்டு சில நிமிஷ போதையால தான் சந்தோஷம் கிடைக்குங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். போதையில் இருந்து பீஸ் எல்லாம் வராது. கொஞ்ச நேரம் பாஸ், அப்புறம் நிரந்தர ஸ்டாப் தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கும். அதனால யோசிச்சு முடிவெடுங்க, பாஸா பீஸான்னு. இந்த வீடியோ அட்வைஸ் பண்ற மாதிரி கிரிஞ்சா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வித அடிக்ஷனும் எந்த காலத்துலயும் டேஞ்சரஸ் தான். இதை பார்த்து நாலு பேர் திருந்தினா கூட நான் ஹாப்பி தான். நன்றி.